எல்லாம் வல்ல சர்க்குருனுடைய திருவருளால் இன்று விஷ்ணுபதி மகா புண்ணிய காலம், அதாவது பதினேழு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை மாலை மூன்று மணி முதல் அஷ்டபதி ஆரம்பித்து தொடர்ந்து நாளை காலை உஞ்சவிருத்தி முடிந்தவுடன் ராதா மாதவ திருக்கல்யாணத்துடைய அஷ்டபதி பிரபரம் வாசித்து சரியாக பத்து மணி ஐந்து நிமிடத்திற்கு சரியாக ஆதிவார அபிஜித் முகூர்த்த நேரத்திலே, அதாவது ஒவ்வொரு மாதமும் உத்தராடம் முடிந்து திருவோணம் வருவதற்கு இருபத்தி நான்கு நிமிடத்திற்கு முன்பாக வருகின்ற அபிஜித் நட்சத்திரம் என்கின்ற அற்புதமான தெய்வலோக முகூர்த்த காலத்திலே பூலோகத்தில் முதல் ராதா கல்யாணம் நடப்பதாக சித்தர்கள் கூறுகின்றார்கள். அப்படிப்பட்ட இடமானது ஸ்ரீபெரும்புதூருக்கு மிக அருகிலே உள்ள போந்தூர், அதாவது பைபாஸ் சாலை என்று சொல்வோம். வாகனங்கள் செல்லும் மெயின் ரோட்டிலே ஸ்ரீதேவி பெருந்தேவி பெரிய பிராட்டியார் சமேத ஸ்ரீ வரதராஜ பெருமாளுடைய திவ்ய தேவ திருமண மண்டபம். இப்படி ஒரு இடத்திலே ராதா கல்யாண மகோத்சவம் குருவருளாலும் திருவருளாலும் செய்ய உத்தேசிக்கப்பட்டு வந்து வந்து கொண்டிருக்கின்றது. கேட்கின்ற பக்த கோடிகள் அத்தனை பேரும் கலந்து கொண்டு நீங்களும் பேரருள் பெற வேண்டும். இப்படி அபிஜித் நட்சத்திர முகூர்த்தமானது வருவது அன்று ராதா கல்யாணம் நடப்பதெல்லாம் இந்த பூலோகத்தில் நடக்கும் என்ற காரியமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆகையினால அதை பற்றி தெரிந்து கொள்வதற்கு எல்லோரும் வந்து திரளாக கலந்து கொண்டு பகவானுடைய ஸ்ரீ கிருஷ்ணருடைய ராதா ருக்மினுடைய அனுகிரகத்தை பெற்று உங்களுடைய இல்லங்களிலே சிறப்பான திருமணங்கள் நடைபெற நடைபெறாமல் இருக்கின்ற பல கோடி காரணங்களால் த தடங்களாகி இருக்கின்ற திருமணங்கள் உடனடியாக நடைபெறுவதற்கான எல்லா அனுகிரகமும் இறையருளாலும் குருவாலும் உங்களுக்கு கிடைக்கும். வந்து சேருங்கள். லைவ் கொடுக்கப்படும். லைவ் காட்சி பார்க்க எல்லோரும் தயாராக இருங்கள். மாலை மூன்று மணிக்கு மேல் எப்போது வேண்டாலும் லைவ் ஆரம்பிக்கும். தொடர்ந்து லைவ் பாருங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸை பதிவு செய்யுங்கள். உங்களுக்கும் உபயோகமாக இருக்கும், எங்களுக்கும் ஒரு வழிகாட்டுதலாக இருக்கும். இப்பொழுது முதன்முறை மிக தினமும் ராதா கல்யாணம் மகோத்சவம் நடக்கின்றது. விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் நடக்கின்றது. ஆனால் ஒரு தனியான ஒரு ராதா மாதவ மகோத்சவ திருக்கல்யாணமானது பெருந்தேவி பிராட்டியார் சமேத இந்த தெய்வீக திருமண மண்டபம் தமிழ்நாட்டில் ரெண்டு தான். ஒன்று திருச்சி முத்தரசநல்லூர், ஒன்று ஸ்ரீபெரும்புதூர் அருகே போந்தூர். இதில் கலந்து கொள்ளுமாறு இறையன்பர்களையும் பாகவதார்களையும் வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் கலந்து கொள்கின்றவர்களும் கண்டிப்பாக கலந்து கொள்ள உங்களை வரவேற்கிறோம். எதுவும் என்னுடையதில்லை, அனைத்தும் உடைய அருளாலா அருணாச்சலா.